Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். நமக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டரிடம் போனால் நோய்க்கு தகுந்தது போல் தேவையான சிகிச்சைகள் செய்து சில மாத்திரைகளை தண்ணீரில் விழுங்கவும் சில மாத்திரைகளை சப்பி சாப்பிடவும் சொல்வார்கள். இன்னும் ஒரு சில மாத்திரைகளை தண்ணீரில் கரைத்து குடிக்க சொல்வதும் உண்டு. இது போல சொல்வதற்கு என்ன காரணம், இதில் உள்ள வேறுபாடுகள் என்ன என்பதை பற்றி அறிவியல் ரீதியாக இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பிளையும் ஓகே பண்ணிவிடுங்க. எந்த வயது உள்ளவர்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை பொறுத்துதான் எந்த விதமான மாத்திரை கொடுக்கப்பட வேண்டும் என மருத்துவர்களால் தீர்மானிக்கப்படுகிறது. அதாவது மாத்திரை உடலுக்குள் எந்த பகுதியில் கிரகிக்கப்பட வேண்டும் என்பதை பொறுத்துதான் தீர்மானிக்கப்படுகிறது. சில மாத்திரைகளை தண்ணீரில் விழுங்க சொல்வார்கள். இதுபோல் தண்ணீரில் விழுங்கும் மாத்திரைகள் கல்லீரலுக்குள் போய் பிறகு வயிற்றுக்குள் போன பிறகு உடலுக்குள் சென்று உட்கிரகிக்கப்படும். சில மாத்திரைகளை சப்பி சாப்பிட சொல்வார்கள். இந்த வகை மாத்திரைகள் வாயில் கரைந்து உமிழ்நீர் வழியாக உடலுக்குள் சென்று விடுவதால் இந்த வகை மாத்திரைகள் உடனடியாக வேலை செய்ய தொடங்கிவிடும் என்பதால் தான் சப்பி சாப்பிட சொல்கிறார்கள். இது தவிர Enteric coated tablet வகை மாத்திரைகளும் இருக்கிறது. இந்த வகை மாத்திரைகளில் ஒரு விதமான கோட்டிங் பூசப்பட்டு இருக்கும். மாத்திரை அமிலத்தில் கரைந்து போவதை தடுப்பதற்காக இந்த கோட்டிங் பூசப்படுவதற்கு காரணமாகும். இந்த வகை மாத்திரைகள் சிறு குடலில் போய்தான் உட்கிரகிக்கப்படும். மாத்திரை உடலில் எந்த பகுதியில் எவ்வளவு நேரத்தில் உட்கிரகிக்கப்படும் என்பதை பொறுத்துதான் மருத்துவர்களால் மாத்திரை பரிந்துரைக்கப்படுகிறது. பொதுவாகவே மாத்திரைகளில் அசிட்டிக் மற்றும் பேசிக் என இரண்டு வகை இருக்கிறது. அதாவது மாத்திரையின் மூலக்கூறுகளில் அசிட்டிக் தன்மை உள்ளதாக இருந்தால் வயிற்று பகுதியில் உட்கிரகிக்கப்படும். அதுவே பேசிக் வகை மாத்திரையாக இருந்தால் குடலில் உட்கிரகிக்கப்படும். நோயாளியின் வயது, நோயின் தீவிரம் எதுவரை இருக்கிறது என்பது போன்ற பல விஷயங்களை பொறுத்துதான் மருத்துவர்கள் மாத்திரைகளை தண்ணீரில் விழுங்குவதா சப்பி சாப்பிடுவதா என்பதை தீர்மானிப்பார்கள். நண்பர்களே, இதுவரை நாம் மாத்திரையை தண்ணீரில் விழுங்குவதற்கும் சப்பி சாப்பிடுவதற்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன, அதற்கான காரணங்கள் என்ன என்பது பற்றி இந்த பதிவு நாம் பார்த்தோம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். தெரிந்தவர்கள் நண்பர்கள் பயன்பெற ஷேர் செய்யுங்கள். இது போன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா. பாய்.